அத்தியாயம் 2, சூரா அல் பகராவில் வசனங்கள் 216 முதல் 230 வரை அல்லாஹ் என்ன கூறுகிறான் என்பதை பார்க்கலாம். உங்களுக்காகவும் உங்கள் மார்க்கத்திற்காகவும் போர் புரிவது கடமையாக்கப்பட்டுள்ளது பற்றியும், மதுவை பற்றியும் சூதாட்டத்தை பற்றியும், தர்மத்திற்காக எவ்வளவு செலவு செய்வது என்பது பற்றியும், மேலும் அனாதைகளை பராமரிப்பது பற்றியும் இறைவன் தெளிவாக விளக்கியுள்ளான். மேலும் நம்பிக்கையாளர்களுக்கு ஒரு ஆண் எத்தகைய பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்பதையும், ஒரு பெண் எத்தகைய ஆணை திருமணம் செய்ய வேண்டும் என்பது பற்றியும் அல்லாஹ் அழுத்தமாக பதிவு செய்கிறான். பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் பற்றியும், மனைவியின் தன்மை பற்றியும், மனிதர்கள் செய்யும் சத்தியங்கள் பற்றியும், விவாகரத்து அதாவது தலாக் செய்வது பற்றியும் இறைவன் தெளிவாக இவ்வசனங்களில் போதனை செய்கின்றான். தற்போது வசனங்களை கேளுங்கள், சிந்தனை செய்யுங்கள். நம்பிக்கையாளர்களே, போர் செய்வது உங்களுக்கு வெறுப்பாயிருந்தும் உங்களையும் உங்கள் மார்க்கத்தையும் காப்பதற்காக அது உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று உங்களுக்கு மிக நன்மையாக இருந்தும் அதை நீங்கள் வெறுக்கக்கூடும். ஒன்று உங்களுக்கு தீங்காக இருந்தும் அதை நீங்கள் விரும்பக்கூடும். அவை உங்களுக்கு நன்மை அளிக்குமா தீமை அளிக்குமா என்பதை அல்லாஹ்தான் அறிவான், நீங்கள் அறிய மாட்டீர்கள். நபியே, துல்கத்தா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப் ஆகிய இச்சிறப்புற்ற மாதங்களில் போர் செய்வதை பற்றி உங்களிடம் அந்நிராகரிப்பவர்கள் கேட்கின்றனர். அதற்கு நீர் கூறுவீராக, அவற்றில் போர் புரிவது பெரும் பாவம்தான். ஆனால் அல்லாஹுடைய மார்க்கத்தில் சேருவதை விட்டு மக்களை நீங்கள் தடுப்பதும், அல்லாஹை நீங்கள் நிராகரிப்பதும், ஹஜ்ஜுக்கு வருபவர்களை மஸ்ஜிதுல் ஹராமுக்கு வரவிடாது தடுப்பதும், அதில் வசிப்போரில் நம்பிக்கை கொண்டோரை அதிலிருந்து வெளியேற்றுவதும் அல்லாஹுடத்தில் அதைவிட மிக பெரும் பாவங்களாக இருக்கின்றன. தவிர நம்பிக்கையாளர்களுக்கு நீங்கள் செய்து வரும் விஷமம் கொலையை விட மிக கொடியது. மேலும் நம்பிக்கையாளர்களே, நிராகரிப்பாளர்களாகிய அவர்களுக்கு சாத்தியப்பட்டால் உங்களை உங்கள் மார்க்கத்திலிருந்து திருப்பி விடும் வரை உங்களை எதிர்த்து ஓயாது போர் செய்து கொண்டே இருப்பார்கள். ஆகவே உங்களில் எவரேனும் தன் மார்க்கத்தை நிராகரித்துவிட்டு மாறி அதை அவ்வாறு நிராகரித்ததை பற்றி வருத்தப்பட்டு மீளாதவராகவே இறந்துவிட்டால் அவருடைய நற்செயல்கள் எல்லாம் இம்மையிலும் மறுமையிலும் அழிந்துவிடும். இன்னும் அவர்கள் நரகவாசிகளாகி என்றென்றுமே அதில் தங்கிவிடுவார்கள். எவர்கள் மெய்யாகவே நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர்களும், எவர்கள் நிராகரிப்பாளர்களின் துன்பத்தால் மக்காவாகிய தம் ஊரை விட்டும் வெளியேறினார்களோ அவர்களும், எவர்கள் அல்லாஹுடைய பாதையில் போர் புரிகிறார்களோ அவர்களும் தான் அல்லாஹ்வின் கருணையை நிச்சயமாக எதிர்பார்க்கின்றனர். மேலும் அல்லாஹ் மிக்க மன்னிப்பவன், மகா கருணையுடையவன் ஆவான்.
நபியே, மதுவை பற்றியும் சூதாட்டத்தை பற்றியும் உம்மிடம் கேட்கின்றனர். அதற்கு நீர் கூறுவீராக, அவ்விரண்டிலும் பெரும் பாவங்களும் இருக்கின்றன, மனிதர்களுக்கு சில பயன்களும் இருக்கின்றன. ஆனால் அவற்றிலுள்ள பாவம் அவற்றிலுள்ள பயனை விட மிக பெரிது. மேலும் நபியே, தர்மத்திற்காக எவ்வளவு செலவு செய்வதென உம்மிடம் கேட்கின்றனர். அதற்கு அவசியத்திற்கு வேண்டியது போக மீதமுள்ளதை செலவு செய்யுங்கள் என கூறுவீராக. நம்பிக்கையாளர்களே, நீங்கள் இம்மை மறுமையின் நன்மைகளை கவனத்தில் வைத்து கொள்வதற்காக உங்களுக்கு அல்லாஹ் தன் வசனங்களை இவ்வாறு விவரிக்கிறான். நபியே, அனாதைகளை வளர்ப்பதை பற்றியும் உம்மிடம் கேட்கிறார்கள். அதற்கு நீர் கூறுவீராக, அவர்களை சீர்திருத்துவது மிகவும் நன்றே. மேலும் நீங்கள் அவர்களுடன் கலந்து வசித்திருக்க நேரிட்டால் அவர்கள் உங்கள் சகோதரர்களே. ஆதலால் அவர்களுடைய சொத்திலிருந்து அவசியமான அளவு உங்களுக்காகவும் செலவு செய்து கொள்ளலாம். ஆனால் நன்மை செய்வோம் என்று கூறிக்கொண்டு தீமை செய்பவர்களை அல்லாஹ் நன்கறிவான். அல்லாஹ் நாடினால் உங்களை மீள முடியாத சிரமத்திற்குள்ளாக்கி விடுவான். நிச்சயமாக அல்லாஹ் எவ்விதமும் செய்ய வல்லவன், நுண்ணறிவுடையவன் ஆவான். ஆகவே அனாதைகள் விஷயத்தில் மோசம் செய்யாது மிக்க அனுதாபத்துடனும் நீதமாகவும் நடந்து கொள்ளுங்கள். நம்பிக்கையாளர்களே, இணை வைத்து வணங்கும் பெண்களை அவர்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை நீங்கள் மணந்து கொள்ளாதீர்கள். ஏனென்றால் இணை வைத்து வணங்கும் ஒரு பெண் உங்களை கவரக்கூடியவளாக இருப்பினும் நம்பிக்கை கொண்ட ஓர் அடிமை பெண் அவளை விட நிச்சயமாக மேலானவள். அவ்வாறே இணை வைத்து வணங்கும் ஆண்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை அவர்களுக்கு நம்பிக்கையாளர்களான பெண்களை நீங்கள் மணமுடித்து கொடுக்காதீர்கள். இணை வைத்து வணங்கும் ஒரு ஆண் உங்களை கவரக்கூடியவராக இருப்பினும் நம்பிக்கை கொண்ட ஓர் அடிமை அவனை விட நிச்சயமாக மேலானவன். இணை வைக்கும் இவர்கள் எல்லாம் நரகத்திற்கு அழைப்பார்கள். ஆனால் அல்லாஹோ தன் அருளால் சொர்க்கத்திற்கும் தன் மன்னிப்புக்கும் உங்களை அழைக்கிறான். மனிதர்கள் கவனித்து உபதேசம் பெறுவதற்காக தன் வசனங்களை மேலும் விவரிக்கிறான். நபியே, மாதவிடாயை பற்றியும் உம்மிடம் கேட்கிறார்கள். நீர் கூறுவீராக, அது அசுத்தமான ஓர் இடையூறு. எனவே மாதவிடாய் காலத்தில் பெண்களை விட்டு விலகி அவர்கள் சுத்தமாகும் வரை அவர்களை அணுகாதீர்கள், உறவு கொள்ளாதீர்கள். அப்பெண்கள் சுத்தமாகிவிட்டால் அல்லாஹ் உங்களை ஏவிய முறைப்படி அவர்களிடம் செல்லுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பாவத்தை விட்டு வருத்தப்பட்டு மீளுகிறவர்களையும் தூய்மையானவர்களையும் விரும்புகிறான். உங்கள் மனைவிகள் உங்கள் விளைநிலங்கள் ஆவர். ஆகவே உங்கள் விளைநிலங்களுக்கு நீங்கள் விரும்பியவாறு சென்று உங்கள் பிற்காலத்திற்கு வேண்டிய சந்ததிகளை தேடிக்கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் அல்லாஹ்வை சந்திப்பீர்கள் என்பதையும் உறுதியாக அறிந்து அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். நபியே, நேர்மையுள்ள நம்பிக்கையாளர்களுக்கு நற்செய்தி கூறுவீராக.
நீங்கள் நன்மை செய்வதற்கோ அல்லது இறைவனை அஞ்சிக் கொள்வதற்கோ அல்லது மனிதர்களுக்கிடையில் சமாதானம் செய்து வைப்பதற்கோ தடையாக ஏற்படக்கூடிய விதத்தில் நீங்கள் செய்யும் சத்தியங்களுக்கு அல்லாஹ்வை இலக்காக்காதீர்கள். அல்லாஹ் சத்தியத்தை நன்கு செவியுறுபவன், மனதில் உள்ளதை நன்கு அறிபவன் ஆவான். மனதில் நாட்டமின்றி பொய்யில்லாமல் அடிக்கடி நீங்கள் செய்யும் வீணான சத்தியங்களுக்காக அல்லாஹ் உங்களை குற்றம் பிடிப்பதில்லை. ஆனால் உங்கள் உள்ளங்கள் உறுதியுடன் செய்யும் சத்தியங்களுக்காக அதை நீங்கள் நிறைவேற்றவில்லையாயின் அவன் உங்களை குற்றம் பிடிப்பான். அல்லாஹ் குற்றங்களை மிக்க மன்னிப்பவன், அதிகம் பொறுமையுடையவன் ஆவான். தங்கள் மனைவிகளுடன் சேருவதில்லை என்று சத்தியம் செய்து கொண்டவர்களுக்கு 4 மாதங்கள் தாமதிக்க அனுமதியுண்டு. ஆகவே அதற்குள் அவர்கள் மீண்டும் சேர்ந்து கொண்டால் அல்லாஹ் அவர்களை மன்னித்து விடுவான். ஏனெனில் நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிப்பவன், மிக்க கருணையுடையவன் ஆவான். ஆனால் அவர்கள் தவணைக்குள் சேராமல் திருமண முறிவை உறுதிப்படுத்தி கொண்டால் அத்தவணைக்கு பின் தலாக் விவாகரத்து ஏற்பட்டுவிடும். நிச்சயமாக அல்லாஹ் அவர்களுடைய சத்தியத்தை செவியுறுபவன், அவர்கள் கருதிய தலாக்கை நன்கறிபவன் ஆவான். தலாக் கூறப்பட்ட பெண்கள் தங்களுக்கு 3 மாதவிடாய்கள் வரும் வரை எதிர்பார்த்திருக்கவும். அவர்கள் அல்லாஹையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால், அல்லாஹ் அவர்களுடைய கர்ப்பப்பையில் சிசுவை படைத்திருந்தால் அதை மறைப்பது அவர்களுக்கு ஆகுமானது அல்ல. தவிர ரஜயியான தலாக்கு கூறப்பட்ட அப்பெண்களின் கணவர்கள் சேர்ந்து வாழ கருதி தவணைக்குள் சமாதானத்தை விரும்பினால் அவர்களை மனைவிகளாக திருப்பிக் கொள்ள அக்கணவர்கள் மிகவும் உரிமையுடையவர்கள். ஆகவே மறு விவாகமின்றியே மனைவியாக்கிக் கொள்ளலாம். ஆண்களுக்கு முறைப்படி பெண்களின் மீதுள்ள உரிமைகள் போன்றதே ஆண்கள் மீது பெண்களுக்கும் உண்டு. ஆயினும் ஆண்களுக்கு பெண்கள் மீது ஓர் உயர் பதவி உண்டு. அல்லாஹ் மிகைத்தவன், நுண்ணறிவுடையவன் ஆவான். ரஜயியாகிய இந்த தலாக்கை இருமுறைதான் கூறலாம். ஆகவே தவணைக்குள் முறைப்படி தடுத்து மனைவிகளாக வைத்து கொள்ளலாம். அல்லது அவர்கள் மீது ஒரு குற்றமும் சுமத்தாமல் நன்றியுடன் விட்டுவிடலாம். தவிர நீங்கள் அவர்களுக்கு வெகுமதியாகவோ மகராகவோ கொடுத்ததிலிருந்து எதையும் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு ஆகுமானதல்ல. ஆனால் இருவரும் சேர்ந்து வாழ்க்கை நடத்த முற்பட்ட போதிலும் அல்லாஹ் ஏற்படுத்திய வரம்புக்குள் நிலைத்திருக்க முடியாதென்று இருவருமே பயப்படும் சமயத்தில் இதற்கு பஞ்சாயத்தாக இருக்கும் நீங்களும் அவ்வாறு மெய்யாக பயந்தால் அவள் கணவனிடமிருந்து பெற்றுக்கொண்டதில் எதையும் விவாகரத்து நிகழ பிரதியாக கொடுப்பதிலும் அவன் அதை பெற்றுக்கொள்வதிலும் அவ்விருவர் மீதும் குற்றமில்லை. இவை அல்லாஹ் ஏற்படுத்திய வரம்புகளாகும். ஆதலால் நீங்கள் இவற்றை மீறாதீர்கள். எவரேனும் அல்லாஹுடைய வரம்புகளை மீறினால் நிச்சயமாக அவர்கள்தான் அநியாயக்காரர்கள்.
இரண்டு தலாக்கு சொல்லிய பின்னர் மூன்றாவதாகவும் அவளை அவன் தலாக்கு சொல்லிவிட்டால் அவனல்லாத வேறு கணவனை அவள் மணந்து கொள்ளும் வரை அவள் அவனுக்கு ஆகுமானவள் அல்ல. ஆனால் அவனல்லாத வேறு ஒருவன் அவளை திருமணம் செய்து அவனும் அவளை தலாக் கூறிவிட்டால் அதன்பின் அவளும் முதல் கணவனும் ஆகிய இருவரும் சேர்ந்து அல்லாஹ் ஏற்படுத்திய வரம்பை நிலைநிறுத்திவிடலாம் என்று எண்ணினால் அவர்கள் இருவரும் திரும்பவும் திருமணம் செய்து கொண்டு மணவாழ்வில் மீண்டு கொள்வதில் அவர்கள் மீது குற்றமில்லை. இவை அல்லாஹ் ஏற்படுத்திய சட்ட வரம்புகளாகும். அறிந்து கொள்ளும் மக்களுக்காக இவற்றை அவன் விவரிக்கின்றான்.